சொல்லுங்களேன். போத்தநாயக்கம்பட்டிங்க. விவசாயம் வந்து நான் பெரியசாமி,
பேரை சொல்லு. ம்.
திரும்ப ஃபஸ்ட்டில் சொல்லுங்கள்.
போத்தநாயக்கம்பட்டி பெரியசாமி.
பெரியசாமி.
நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படியே.
பெரியசாமி. நான் வந்து மானாவாரி பயிர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மானாவாரியில் ஊடு வெள்ளாமை வைப்பேன். ஊடு வெள்ளாமைன்னா கோழிக்கொண்டை பூ வச்சுருக்கேன். அது வந்து சீக்கிரம் அந்த கோழிக்கொண்டை பூ பருத்தி நடுறதுனால, வெண்டை செடி இது நடுறதுனால ஊட களைக வராது. கொஞ்ச நாள் இந்த ஒரு ஐட்டம் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் திருப்பி அந்த செடியை பிடுங்கி அடியில் போட்டோம்னா பருத்தி செடிக்கு நல்லா கீழே அந்த தலை சத்து சேர்றதுனால பருத்தி நல்லாவே மகசூல் வரும்.
இப்போ நீங்கள் பருத்தி நட்டு ரெண்டும் ஒன்றாவே நடுவீங்களா?
ஒன்று ரெண்டும் ஒன்றா தான் நடுவோம்.
இப்போ பருத்தி விதையை முதல்ல நட்டுட்டு ரெண்டாவது இந்த செடி இது வந்து நாற்றா நடுவீங்க.
நாற்றா நடுவோம்.
இப்போ நீங்கள் நாற்றா நடுறது இப்போ ரெண்டு வந்து பூவுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? கோழி கொண்டை.
பூக்கு வர்றது வந்து நான் 50 நாளில் பூக்கு வந்துடும்.
அப்போ உரம் எப்போ வைப்பீங்க?
உரம் வந்து களை எடுத்ததையும் ஒரு 40 நாளையில் வச்சுருவோம்.
என்ன உரம் வைப்பீங்க?
காம்ப்ளெக்ஸு, பேட்டம்பாக்ஸு, அமோனியம் சல்பேட்டு.
ம் ம். இப்போ இந்த பூச்செடிக்கும் தனியாக வைப்பீங்க, இதுக்கும் தனியாக உரம் வைப்பீங்க.
அப்படி இல்லை, ரெண்டுமே எல்லாத்துக்குமே சேர்த்தே, இதுக்கு அதுக்கு எல்லாமும் சேர்த்தே வச்சுருவோம்.
ம் ம். இப்போ வந்து இது பூ கோழி கொண்ட பூ வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
சேர்த்தே வச்சு இது வந்து 50 60 நாளில் வந்துடும்.
60 நாள் பூ வர ஆரம்பிச்சிடும்.
பூ வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ பருத்தியை வந்து அதனால் ஒன்றும் பாதிக்காதா?
பாதிக்காது, பாதிக்காது.
ம்.
பாதிக்கிற இந்த இதனால் வந்து பருச்செடி நல்லா வரும்.
ஓஹோ, என்ன எதை காரணமாக நினைக்கிறீங்க?
ஊட களைய வராது.
ஓ, இப்போ இந்த இடக்காட்டில் வந்துட்டு இப்போ வெறுங்காடாக இருந்தால் களை வரும், இந்த செடி இருக்கனால களை வராது.
களைய ஆமாம், களை வராது.
ம்
ரெண்டாவது இதை பிடுங்கி விட்டதே வந்து அந்த கீழே இருக்க காய் எப்படி இருந்தாலும் விடுதலாக போயிடும்.
ம் ம்.
அப்போ இதை பிடுங்கி விட்டோம்னா மேலே இருக்க காய் பூராமே நல்லா ஓர்ஸாக நல்லா காயே பெருவட்டாக வரும்.
பருத்தி நல்லா வருங்கிறீங்க.
நல்லா ஈல்டு வரும்.
பருத்தி நல்லா வரும். சரி, அப்புறம் இப்போ இந்த இந்த இடைவெளி சொல்கிறீங்கல்ல, இந்த இப்போ செடி செடி இடைவெளி கொடுத்துருக்கீங்க, இதுக்கு மருந்தெல்லாம் எப்படி அடிக்கிறீங்க?
ஆமாம்,
மருந்து இதுக்கு இது மருந்து கூட குறைய மருந்தை ஏற்றுக்கிறதா? எல்லா மருந்துக்கும் ரெண்டும் பருத்திக்கு அடிக்க?
எல்லாத்துக்கும் பருத்தி அடிக்கிற மருந்தே தான், வேறு எதுவுமே இல்லை.
ஆ.
பூச்சி இல்லாமல் இருந்தால் மருந்து எல்லாத்துக்குமே சமம்.
அதாவது வந்து மருந்து வந்து ஒரே மருந்து தான். கிட்டத்தட்ட எத்தனை நாள் அது? ஒரு 90 நாள் 80 நாளில் முடிஞ்சிடுமா?
100 நாளில் முடிஞ்சிடும்.
100 நாளில் முடிஞ்சிடும். 100
100 நாளில் அப்புறம்தான் பருத்தி வந்து ஒரு மட்டத்துக்கு வரும்.
காய் அதுக்கு பின்னாடி காய்
அதுக்கு பிற்பாடு தான் அது பருத்தி வந்து கிளச்சி இதாக. அப்போ இதை பிடுங்கிடுவோம்.
இதை பிடிக்கி அதே நில மூடாக்கு மாதிரி
பிடுங்கி கீழே அதே இடத்துல போட்டோம்னா ஈரப்பதம்
மூடாக்கு மாதிரி போட்டுருவீங்க.
மூடாக்கு மாதிரி போட்டு விட்ருவோம்.
அதனால் வந்து உங்களுக்கு புல்லு குறையுதுன்னு சொல்கிறீங்க.
பில்லும் குறையுது, மாசூலும் நல்லா வரும்.
ம். இப்போ பருத்தியில் எவ்வளோ மகசூல் எடுப்பீங்க? பூவில் எவ்வளோ மகசூல் வரும்?
விளை வைக்கிறத பொறுத்து
ஆ, அது கரெக்டு. ஒரு ஆவரேஜாக
ஆவரேஜாக கணக்கு பார்த்தோம்னா பருத்திக்கு ஈக்குவலாகவே வந்துடும் பூ.
பூ.
இந்த பூ வந்து பருத்திக்கு ஈக்குவலாக வந்துடும்.
ஈக்குவலாக வரும். விலை விற்கணும், அதுதான் விலை, அதுதான் மார்க்கெட்டு நிலவரம் தான்.
மார்க்கெட்டு தான். அப்போ வந்து இப்போ அதனால் வந்து இப்போ இந்த ஊடு பயிர் பண்ணுறதுனால ஒன்றும் வேறு இந்த பருத்தியை ஒன்றும் உங்களுக்கு பாதிக்க போகிறது கிடையாது.
கிடையாது, சம்மந்தம் இல்லை.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து நிறையா வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க இந்த மாதிரி.
நிறைய வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
அதாவது வந்து நிலத்தோட தன்மையும் நல்லா வச்சுருக்கணும்.
ம்
வந்து எரு என் காட்டுக்கெல்லாம் வந்து நல்லா எருவு குளத்து மண்ணெலாம் போட்டிருக்கேன். நல்லா ஊக்கமாக இருக்குது.
ம்
மழை தான் தேவை, மழை தண்ணி தேவை. தண்ணி இருந்தால் போதும், எந்த அளவுக்கு மகசூல் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வரும்.
ம் ம்.
செடி பருத்திக்காயெல்லாம் 100 காய் 120 காய்க்கு கம்மி இல்லாமல் காய்க்கும்.
ஆமாம்.
காய்க்கும்.
காரணம் வந்து இந்த நிலமூடாக்கு ப்ளஸ்ஸு நீங்கள் இதுதான் இந்த இது.
மழை
ஆனால் இதுக்காக தனியாக நீங்கள் இன்புட்டு செலவு பண்ணுறதில்ல, மருந்து அதிகமாக அடிக்க போகிறது கிடையாது.
அதிகம் இல்லை.
நாற்று நட போகிறீங்க, அப்படியே விட்டுறீங்க. அதில் உரத்தை கூட போடும்போது சேர்த்து போட போகிறீங்க. இதுக்காக வந்து உரம் தனியாக வைக்க போகிறதில்ல, மருந்தும் தனியாக அடிக்க போகிறது கிடையாது.
ஆமாம், இதுக்கோசரம் தனியாகவே உரம் வைக்கிறது கிடையாது. இதுக்கு தனியாக ஒரு மருந்து அடிக்கிறது கிடையாது.
ஆ,
பருத்திக்கு அடிக்கிறது தான் இதுக்கும்.
இப்போ ஊடு பயிர் லாபங்கிறீங்க.
ஊடு பயிர் லாபம், என்னை பொறுத்தளவில் நல்ல லாபம்.
நன்றி.
ம். ம்.